வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சம் ரெக்கமெண்டேஷன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்தெந்த மாதிரியான ஸ்டாக்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது நான் வந்து இப்போ ரீசெண்டாக அப்பப்போ ஒரு வீடியோ நான் போட்டுட்ருக்கிறேன், இந்த மாதிரியான ஸ்டாக்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ ரீசெண்டாக தீபாவளி போது பன்னெண்டு பதிமூணு ஸ்டாக் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து நூறு ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஸ்ட்ராங்கான Stocks அப்படின்னு சொல்லிட்டு சம் Stocks வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போவும் வந்து இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ் பண்ணுற ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு தான். அதாவது நம்ம ஊரில் வந்து மெயினான இடத்துல வந்து ரேட் வந்து அதிகமாக இருக்கும், அதாவது நிலத்தோட மதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதே வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போக ரேட் அப்படியே குறைஞ்சிட்டு வரும். ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ரேட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். பட் இந்த மெயினான இடத்துல இருக்கிற ரேட்லாம் எப்பவுமே வந்து குறையாது, இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குமே தவிர எப்பவுமே வந்து குறையாது. அது மாதிரி இப்போ நான் சொல்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து நீங்கள் வந்து மெயினான இடத்துல, அதாவது உங்கள் ஊர்லேயே வந்து மெயினான இடத்துல நீங்கள் வந்து இடம் வாங்குற மாதிரியான Stocks தான். பட் இது வந்து ஒரே ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத விட கலவையாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதாவது எனக்கு இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, சார் என்னால் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எந்த ஃபண்டில் போகிறது என்ன ஏதுன்னு தெரியலைங்க சார், ஆனால் ஸ்டாக் வைஸ் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், மாதம் ஒரு இருபதாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், சம் Stocks வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுங்க, நான் வந்து எஸ்ஐபி மாதிரி வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய எனக்கு வந்து கொயரி வந்துட்டு இருக்குது. ஸோ அது எல்லாமே திங்க் பண்ணி தான் நிறைய பேர் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு வந்து Market இறங்கும்போது பெரிய லெவலில் இறங்கக்கூடாது, ஏறும்போது வந்து கிராஜுவலான இன்கம் எனக்கு வேணும், ஸ்டாக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்பவும் வந்து அதில் பாதாளத்தில் போடுற ஸ்டாக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, அந்த மாதிரியான கொயரிலாம் வந்துருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஒரு பத்து ஸ்டாக்கு நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த பத்து ஸ்டாக்கு Nifty யோட கம்பேர் பண்ணி எப்படி இருக்குது, Nifty இறங்கும்போது இந்த ஸ்டாக் எப்படி இருந்துச்சு, Nifty ஏறும்போது இந்த ஸ்டாக் வந்து பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த பத்து ஸ்டாக்குமே வந்து நீங்கள் வந்து எஸ்ஐபி மாதிரி கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது வந்து நீங்கள் இந்த லெவலில் தான் இப்போ தான் வந்து ஹை லெவலில் இருக்குது, நான் இப்போ வாங்கலாமா, இன்னும் கொஞ்சம் குறைந்ததுக்கப்புறம் வாங்கலாமா அப்படின்லாம் திங்க் பண்ண வேணாம். நீங்கள் எப்போவுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணனா தான் அதுக்கப்புறமா தான் ஐடியா கிடைக்கும். ஓகே, நம்ம லைக் த்ரீ தௌசண்ட் ருபீஸில் வாங்கியிருக்கிறோம், இப்போ வந்து two thousand eight hundred rupees வந்துருச்சு, ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திங்கிங் வரும். நீங்கள் வாங்காமே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, two thousand eight hundred rupees வந்ததுக்கப்புறம் என்ன திங்க் பண்ணுவீங்க அப்படின்னா, இல்லை இன்னும் ஒரு இரநூறுவா இறங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு திங்கிங் வரும். மறுபடியும் அது வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்துடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ ஸ்டார்ட் பண்ணிடணும். அது வந்து எப்போவுமே வந்து தள்ளி போடக்கூடாது. ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த முடிவு வந்து உடனே செயல்படுத்தணும், இல்லை அப்படின்னா முடிவு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நான் வந்து ஷார்ட் டேர்ம் பீரியடு கூட கிடையாது, லாங் டேர்ம் பீரியடுக்கு தான் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறேன். இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட இந்த மாதிரியான ஸ்டாக்லாம் இருக்குது, நான் வந்து பை பண்ணலாமா அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ அந்த பத்து ஸ்டாக் என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து ஸ்க்ரீனர், அதுக்கப்புறமா வந்து ட்ரேடிங் வியூ, இந்த இதில் போயிட்டு நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா?
நான் ஃபஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுற ஸ்டாக் என்ன அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க். இதனுடைய ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ எவ்வளோ இருக்குது அப்படின்னா நைன்டீன் பாயிண்ட் எயிட்டில் இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது டுவெல்த் டிசம்பர் அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதனுடைய ப்ரைஸ் வந்து one thousand three hundred twenty nine rupees இருக்குது. ஓகேங்களா? ஆல் டைம் ஹை வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது தான் one thousand three hundred sixty two வந்துருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும், அதாவது ட்ரேடிங் வியூவில் போயிட்டு நான் கம்பேர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ரெட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் லைன் மார்க்கு, இதனுடைய மார்க் வந்து Nifty. இங்கே வந்து பார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேண்டில் ஸ்டிக், இது வந்து ஸ்டாக்கோடைய price. So Nifty all time high வரும்போது ஸ்டாக் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வந்துருக்குது. இப்போ வந்து Nifty வந்து ஆல் டைம் ஹைலேருந்து almost five to six percent டவுனில் தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து I C I C I bank one thousand three hundred ரேஞ்சிலேயே இருக்குது. ஸோ Market இருபத்தாறாயிரத்தி இரநூறுல இருக்கும்போதும் நிஃப்ட் ஐசிஐசிஐ பேங்க் அதே ரேட்டு, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுல இருக்கும்போதும் ஐசிஐசிஐ பேங்க் வந்து இதே ரேட்டில் இருக்குது. சப்போஸ் Nifty வந்து இருபத்தாறாயிரம் வரும்னு வச்சுக்கோங்க, ஐசிஐசிஐ பேங்க் வந்து நல்ல ஒரு ரேலி வந்திருக்கும். ஸோ இந்த ஐசிஐசிஐ பேங்க் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு. இது வந்து நீங்கள் எப்போ டிக்ளைன் ஆனாலும் நீங்கள் வந்து பை பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. நான் ரெக்கமெண்ட் பண்ணுற இரண்டாவது ஸ்டாக்கு பிஎஸ்யூ பேங்க்கில். ஃபஸ்ட்டு ப்ரைவேட் பேங்க்கில் ஐசிஐசிஐ பேங்க்கு, ரெண்டாவதாக வந்து பிஎஸ்யூ பேங்க்கில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இதனுடைய ஸ்டாக்குடைய பிஇ அரௌண்ட் டென் இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது. இந்த ஸ்டாக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் டுவெல் ருபீஸ் வந்து ஆல் டைம் ஹை வந்து போயிருக்குது. இன்வெஸ்டிங் சாரி ட்ரேடிங் வியூவில் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது Nifty யோடைய இது வந்து க்ளோஸாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது Nifty வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது இதனுடைய ப்ரைஸ் வந்து குறைவாக தான் இருந்திருக்குது. எழுநூற்றம்பது ரூபா அரௌண்டில் தான் இருந்திருக்குது. ஆனால் இப்போ வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா, எட்நூற்றி முப்பது ரூபா ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது வந்து Nifty யோடைய நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இப்போ மூணாவதாக நம்ம என்ன ஸ்டாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா. மகேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து நான் ரீசெண்டாக வந்து தீபாவளிலையும் வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறேன். இந்த ஸ்டாக்குடைய ப்ரைஸ் வந்து three thousand sixty seven rupees இருக்குது. ஆல் டைம் ஹை போனது three thousand two hundred twenty two. இந்த ஸ்டாக்குடைய பிஇ தேர்ட்டி டூ பாயிண்ட் ஒன்ல இருக்குது. ஓகேங்களா? இதையும் வந்து சார்ட்டில் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, Nifty எங்கே இருக்குது, இதனுடைய ப்ரைஸ் எங்கே இருக்குது பாருங்க. Nifty ஆல் டைம் ஹை போகும்போது மூணாயிரத்தி இரநூறுவா, இப்போவும் வந்து மூணாயிரத்தி முப்பது ரூபா, மூணாயிரத்தி நாற்பது ரூபாயில இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு மகேந்திரா அண்ட் மகேந்திரா. இப்போ நான் நாலாவதாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதே மோட்டார் செக்டார்ஸில் தான் வந்து டாடா மோட்டார்ஸ். இந்த டாடா மோட்டார்ஸ் வந்து ஆல் டைம் ஹையில் வந்ததுலேருந்து இப்போ வந்து ரொம்பவும் டவுனில் இருக்குது. அவங்களுடைய சேல்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து seven hundred eighty six rupees இருக்குது. இதனுடைய ஸ்டாக்குடைய பிஇ வந்து லெஸ் தென் நைன் இருக்குது. All time high one thousand one hundred seventy nine போயிருக்குது. இப்போ வந்து seven hundred and eighty six around eight hundred ருபீஸில் இருக்குது. ஸோ ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது லைக் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக்கு வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது லைக் Nifty யை க Nifty கூட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது Nifty அவுட் பர்ஃபார்மன்ஸில் இருக்கும்போது கூட இது வந்து செல்லிங் ப்ரெஷரில் தான் இருந்து இறங்கியிருக்குது. ஏன்னா இதனுடைய சேல்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறனால. பட் இந்த டாடா மோட்டார்ஸை பொறுத்தவரையும் எப்பயாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ராங் ரேலி வரும். அதான் இங்கே பாருங்கள், இங்கே ஸ்ட்ராங் ரேலி ஸ்டார்ட் ஆனது இங்கே வரையும் போயிருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே ஸ்டார்ட் ஆனது இது வரையும் போயிருக்குது. இப்போ வந்து ஒரு வேளை இது வந்து ஸ்டாக் வந்து பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ டாடா மோட்டார்ஸ்லேயும் நீங்கள் வந்து ஃபார் லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்குற ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜியில் ஐடிசி. இந்த ஐடிசி ஸ்டாக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு. எஃப்எம்சிஜியில் நல்ல ஒரு வெல்த்தை வந்து கிரியேட் பண்ணுற ஒரு stock I T C. Four hundred sixty one rupees இருக்குது. All time high five hundred twenty nine rupees போயிட்டு இதனுடைய ஸ்டாக்கோடைய பிஇ வந்து டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது. இது வந்து ஒரு Dividend ஈல்டு அதிகமாக இருக்கிற ஸ்டாக்கு, ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்ட் இருக்குது. இதனுடைய சார்ட் வந்து நம்ம வந்து Nifty யோட நம்ம வந்து கம்பேர் பண்ணுறோம் அப்படிங்கும்போது பாருங்க, Nifty வந்து இந்த லைனு மேலே இருக்கிற லைனு Nifty அவுட் பர்ஃபார்மில் இருக்கும்போது இது வந்து அண்டர் பர்ஃபார்மில் தான் இருந்திருக்குது. பட் Nifty கூட ஓரியண்டாக வந்து மூவ்மெண்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் ஐடிசி. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குற சிக்ஸ்த் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டாடா பவர். இந்த ஸ்டாக் வந்து நான் வந்து தீபாவளி ரெக்கமெண்டேஷன்லேயும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். டாடா பவர் இது வந்து ஒரு பவர் செக்டார் வந்து ஒரு டாடா குரூப்லேருந்து வர ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. இது வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து இதை அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து four hundred thirty four rupees இருக்குது. ஸ்டாக்கோடைய பிஇ வந்து தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. Four hundred ninety five rupees வந்து ஆல் டைம் ஹை போயிருக்குது. இதை பொறுத்தவரையும் Nifty யோட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்குது. Nifty பர்ஃபார்மன்ஸோட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது டாடா பவர். ஓகேங்களா? செவன்த் ஸ்டாக்கை நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாம் பார்க்குற செவன்த் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்என்டி, அதாவது லார்சன் டூப்ரோ. இந்த ஸ்டாக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. இப்போ தான் வந்து ஆல் டைம் ஹையும் வந்து பிரேக் பண்ணிருக்குது. அதாவது three three thousand nine hundred sixty three வரையும் போயிருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஸ்டாக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கையும் வந்து நம்ம வந்து லாங் டேர்முக்கு வந்து ஆட் பண்ணலாம். இந்த ஸ்டாக்குடைய ப்ரைஸ் வந்து three thousand eight hundred sixty rupees இருக்குது. ஸ்டாக்குடைய P E thirty nine point four இருக்குது. அதாவது ஆர்ஓஇயும் வந்து பார்க்கும்போது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இருக்குது. ஸோ இந்த எல்என்டி வந்து Nifty அவுட் பர்ஃபார்மில் இருக்கும்போது இது வந்து ஜஸ்ட் அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. பட் இப்போ வந்து Nifty அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது, ஆனால் ஸ்டாக் வந்து அவுட் பர்ஃபார்மில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஆல் டைம் ஹை வந்து இப்போ கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி தான் வந்து பிரேக் பண்ணியிருக்குது. இப்போ நம்ம பார்க்குற எயித் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதி ஏர்டெல். இந்த பாரதி ஏர்டெல்லை பொறுத்தவரையும் நீங்கள் எப்படியோ போங்கடா, நாங்கள் பாட்டு ஏறிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டாக்கு. அதாவது Nifty யை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து எப்போவுமே வந்து அவுட் பர்ஃபார்மில் இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து என்ன ரேட்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா one thousand six hundred eleven ருபீஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸ்டாக்கோடைய பிஇ வந்து sixty eight, R O E fourteen point nine. Telecom இதில் ரொம்ப வந்து டெலிகாம் இதில் ரொம்ப வந்து காம்படிட்டராக இருக்கிற ஸ்டாக்கு பாரதி ஏர்டெல். இப்போ நான் பார்க்குற நைன்த்து ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Sun Pharma. One thousand eight hundred five ருபீஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்டாக்கோடைய பிஇ வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. All time high one thousand nine hundred sixty போயிருக்குது. இது வந்து நம்ம Nifty யோடய வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா லைக் Nifty கூடயே வந்து ட்ராவல் பண்ணியிருக்குது இந்த சன்ஃபார்மா ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கும் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு இது இந்த ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணலாம். டென்த் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹெச்சிஎல் டெக்னாலஜி. ஐடி செக்டார்லேருந்து ஹெச்சிஎல் டெக்னாலஜி எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்டாக்கும் வந்து அதாவது ஐடி ஓரியன்டாக இருக்கிறதுல வந்து இன்ஃபோசிஸ் டிசிஎஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த ஹெச்சிஎல் டெக் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. லைக் Nifty வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது, ஆனால் அந்த ஸ்டாக் வந்து அவுட் பர்ஃபார்மில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது. இதனுடைய ஸ்க்ரீனர் வெப்சைட்டில் போட்டு நம்ம வந்து சர்ச் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து one thousand three hundred nine nine hundred thirty சிக்ஸில் இருக்குது. ஸ்டாக்கோட பிஇ வந்து தேர்ட்டி ஒனில் இருக்குது. R O E return on equity twenty three point த்ரீல இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கும் வந்து நம்ம வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஸோ நான் வந்து டென் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். I C I C I Bank, State Bank of India, Mahindra and Mahindra, Tata Motors, I T C, Tata Power, Larsen and Toubro, Bharti Airtel, Sun Pharma, H C L Technology. இந்த பத்து ஸ்டாக்கோடைய இன்னைக்கு வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது sixteen thousand five hundred around வருது. நீங்கள் எல்லா ஸ்டாக்லையும் ஒவ்வொரு ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னா கூட, ஒவ்வொரு Share வாங்கணும் அப்படின்னா கூட sixteen thousand five hundred rupees வருது. இல்லை நான் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டாக் வந்து நீங்கள் பை பண்ணிகிட்டே இருங்க. மந்த்லி ஒன்ஸ் அந்த ஒன்றாந்தேதி அப்படின்னா ஒன்றாந்தேதி பை பண்ணிகிட்டே வாங்க. இல்லை நான் இன்னும் மோர் அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனிலையுமே வந்து ரெண்டு ரெண்டு Share வந்து நீங்கள் வந்து பை பண்ணிகிட்டே வாங்க ஃபார் the long term பீரியடுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பத்து ஸ்டாக்கு நான் சொல்லிட்டேன். இந்த பத்து ஸ்டாக்குமே வந்து ஒரு கலவையாக நான் கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் இறங்குதா அப்பப்பெல்லாம் வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுவும் வந்து ஒரு சொத்து தான், ஓகேங்களா? நீங்கள் வந்து நிலமையை தான் வாங்கணும், ஜுவல்லே தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதுவும் ஒரு சொத்து. இது வந்து நீங்கள் லாங் டைமுக்கு நீங்கள் வந்து பை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.